ஹலோ கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாப்பியான விஷயம் கைஸ் என்னென்னா, நம்ம சேனல் 1K subscriber reach பண்ணியிருக்கோம். உங்கள் சப்போர்ட் இல்லாமல் இது வரைக்கும் என்னால் வந்திருக்க முடியாது. இதுக்கு மேலே எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த நம்ம Worthless Ebility மாங்கா பார்த்துன்னு இல்லை, அது பார்த்தீங்கன்னா இன்னும் 35-30 சாப்டரில் இருக்கும். அதுக்கு என்ன மாங்கா போடணும்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இசைக்கை இல்லைன்னா அப்பா கேப்ஸ் இல்லை நோவா ஒரு மாங்கா உங்களுக்கு எது பிடிக்கும்னு சொல்லுங்கள். அது கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுக்கு தகுந்த மாதிரி நான் மாங்கா போடுறேன் கைஸ். ஏன்னா உங்களுக்கு என்ன மாங்கா பிடிக்கும்னு எனக்கு தெரிஞ்சாலும் அதுக்கு தகுந்த மாதிரி என்னால் மாங்கா போட முடியும். சரி வாங்க, டைம் மிஸ் பண்ணாமல் கடைக்குள்ளே போனோமா. இன்றைக்கி நான் பார்க்க போகிறது Worthless Ebility But OP hero manga 67 to 68 chapter பார்க்க போகிறோம். கடைக்குள்ளே பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனில் கிளிக் பண்ணுங்கள். சரி வாங்க, டைம் மிஸ் பண்ணாமல் கடைக்குள்ளே போனோமா. கடை ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா போன சாப்டர்லேருந்து ஆரம்பிக்கிறாங்க. போன சாப்டரில் பார்த்தீங்கன்னா லூஃபன் மட்டும் இல்லாமல் வைஸ் பிரின்சிபல் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு இடத்துக்கு வந்திருப்பாங்க. நம்ம பிரின்சிபல்னு ஷாக் ஆகிருப்பார், என்ன நீங்களான்னு சொல்லிட்டு பரிக்கன்னா டக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெஸ்பெக்ட் பண்ணியிருப்பார். முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு டம்மில் ஒரு மாதிரி இருந்திருப்பார். அதுலேருந்து ஆரம்பிக்கிறாங்க. அவருக்கு கேட்குற நீரான இது ட்ராகன் நேஷன்லேருந்து வந்து ட்ராகன் டைம் நீரான லூஃபன்னு சொல்லிட்டு அவர் பார்த்தீங்கன்னா கரெக்டாக சொல்கிறாரு. நம்ம வைஸ் பிரின்சிபல் பார்த்தீங்கன்னா இவன் பேர் தான் லூஃபன், இவன் பார்த்தீங்கன்னா ட்ராகன் நேஷன்லேருந்து வந்திருக்கான்னு சொல்லிட்டு லூஃபனை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. லூஃபன் பார்த்தீங்கன்னா ஹாய் ஓல்டு மேன் சொல்லிட்டு சொல்கிறாரு. நான் ஹாய் ஓல்டு மேனா என்னப்பா இப்படி பேசுறேன்னு சொல்லிட்டு நம்ம பிரின்சிபல்னா கைஸ் வைஸ் பிரின்சிபல்னா பதறாரு. ஏன் இங்கே ஒரு பெரிய ஆள் போல் என்ன தப்பாக என்ன நினச்சி என்ன பண்ண சொல்லிட்டு பதறாரு. அவர் பார்த்தீங்கன்னா பரவாயில்ல ஒருப்பா சின்ன பையன் தானே இல்லை என்னப்பா இருக்குன்னு சொல்லிட்டு அவர் பார்த்தீங்கன்னா நார்மலாக எடுத்துக்கிறாங்க. ஹாய்ப்பான்னு சொல்லிட்டு அவரும் சிரிக்கிறாரு. நம்ம லூஃபன் பார்த்தீங்கன்னா சாரி ஓல்டு மேன், என்னை பற்றி கரெக்டாக நான் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கல. இப்போ பார்த்தீங்கன்னா லூஃபன் நான் ட்ராகன் நேஷனில் வந்திருக்காரு, மட்டும் இல்லாமல் நான் ஒரு ட்ராகன் டைம்னு சொல்லிட்டு லூஃபன் பார்த்தீங்கன்னா அவனை பற்றி சொல்கிறேன். பரவாயில்ல இருப்போம், அவனை பற்றி எனக்கு தெரியும். நீ பார்த்தீங்கன்னா இந்த சின்ன வயசுலேயே ட்ராகன் டைமராக இருக்க, அது மட்டும் இல்லாமல் பவர்ஃபுல்லாக இருக்க, நீ பவர் வச்சுக்கணும் நல்ல விஷயத்துக்கு யூஸ் பண்ணுப்பா, ஃப்யூச்சரில் ட்ராகன் நேஷனை முன்னேற்றி கொண்டு போப்பா, இந்த ட்ராகன் நேஷனில் பார்த்தீங்கன்னா நீ ஒரு ஹீரோ மாதிரிப்பான்னு சொல்லிட்டு நம்ம ஓல்டு மேன் பார்த்தீங்கன்னா லூஃபன் கிட்ட சொல்கிறாரு. லூஃபன் பார்த்தீங்கன்னா ஓகே ஓகே ஓல்டு மேன், உங்களோட நம்பிக்கை நான் வீணாக இருக்க மாட்டேன், நான் என்னோட பெஸ்ட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லூஃபன் சொல்கிறோம். ஓகேப்பா நான் இங்கேருந்து கிளம்புறேன்னு சொல்லிட்டு அந்த ஓல்டு மேன் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. லூஃபன் பார்க்குறேன் என்ன வந்தார் பேசினார் போனாருன்னு சொல்லிட்டு பார்த்துன்னுக்குறோம். இவரோட பவர் என்ன மிஸ்டேக் இருக்குது, இவர் பவர் என்னால் சென்ஸ் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லூஃபன் பார்த்தீங்கன்னா அடிச்சே பார்க்குறோம். நம்ம வைஸ் பிரின்சிபல் பார்த்தீங்கன்னா சரி லூஃபன் நம்ம இங்கேருந்து கிளம்புனாமா நம்மளுக்கு டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. லூஃபன் பார்த்தீங்கன்னா சரி ஓகே வைஸ் பிரின்சிபல் நம்ம இங்கேருந்து கிளம்பலாம் சொல்லிட்டு நம்ம லூஃபனும் சொல்கிறான் பாருங்க. கட் பண்ணி இந்த சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுங்கன்னா காரில் பயணுங்கிறானுங்க. எனக்கு எங்கடா போகிறீங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த 23 நேஷன் இருக்கு இல்லையா, அவங்கன்னா பார்த்தீங்கன்னா அவங்களோட வாரியர்ஸ்னால் நான் நேஷனல் ட்ரையலில் பார்ட்டிசிபேஷன் பண்ணுறதுக்காக அமுச்சு விட்ருப்பாங்க. அந்த 23 நேஷன் வாரியர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டிங் ஹால் மாதிரி அங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டே பண்ணி வச்சுருப்பாங்க. நம்ம லூஃபனும் நம்ம வைஸ் பிரின்சிபல் அங்கே தான் போகிறாங்க. வைஸ் பிரின்சிபல் அந்த ஓல்டு மேன் மாதிரி இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, அவர் யார், அவர் பவர் என்னால் சென்ஸ் பண்ண முடியல, அவர் வந்தார் பேசினார் போனார், நீங்கள் ஏன் அவர் அவங்களுக்கு என்ன ரெஸ்பெக்ட் கொடுத்தீங்க நம்ம லூஃபனை கேட்குற பாருங்க. நம்ம வைஸ் பிரின்சிபலும் சிரிக்கிறார், என்னப்பா ஓல்டு மேனா, அவர் ஓல்டு மேன்னா இல்லைப்பா, இந்த டிராகன் நேஷன் அவர் தேர் எல்டர் அவர் தான்ப்பான்னு சொல்லிட்டு சொல்கிறாரு பாருங்க. லூஃபன் ஷாக் ஆகிறான். அது மட்டும் இல்லாமல் நீ வீக்குன்னு சொன்னேன், அவர் வீக்குன்னா இல்லைப்பா, அவர் பவர்ஃபுல்லாக தான், ஆனால் இருந்தால் அவர் ஒரு பவர் மிஸ்ட்ரி பண்ணி வச்சிருப்பார், அதாவது பார்த்தீங்கன்னா கட்டுப்பட்டு வச்சிருப்பாருன்னு சொல்லிட்டு நம்ம பிரின்சிபல் சொல்கிறாரு.
இந்த டிராகன் நேஷனில் தேர்ட் எல்டர் அவர் தான். அது மட்டும் இல்லாமல் first elder second elder பார்த்தீங்கன்னா எந்த முடிவு எடுத்தாலும் என்ன டிசிஷன் எடுக்கணும்னு இருந்தாலும் இந்த தேர்ட் எல்டர் கிட்ட நம்ம கேட்டுகிட்டே முடிவு எடுப்பாங்க. நம்ம தேர்ட் எல்டர் அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருப்பார். அது மட்டும் இல்லாமல் அவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப டேலண்டாக இருப்பாருன்னு சொல்லிட்டு நம்ம வைஸ் பிரின்சிபல் பார்த்தீங்கன்னா சாரி கைஸ் வைஸ் பிரின்சிபலும் சொல்கிறாரு. தேர்ட் எல்டர் கூட நீ 4 பாடிக்கார மாதிரி பார்த்துருப்ப இல்லையா, அவன்னா சாத்தானமாக ஆள் இல்லை, ஒருத்தனை பார்த்தீங்கன்னா ஸ்வாட்மேன்ஷிப்பு கரைச்சி கொடுத்தவனுங்க, அது மட்டும் இல்லாமல் இந்த உலகத்தில் டாப் சோறு அவனுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வைஸ் பிரின்சிபல் சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த 4 பேர் ஏன் தெரியுமா நம்ம தேர்ட் எல்டருக்கு ப்ரொடெக்ஷனாக போட்டிருக்காங்க. மற்றவங்களுக்குன்னா பார்த்தீங்கன்னா 2 அது மாதிரி தான் போட்டிருக்காங்க. நம்ம தேர்ட் எல்டருக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா 4 பேர் போட்டிருக்காங்க. அது ஏன் தெரியுமா, நம்ம தேர்ட் எல்டர் அவ்வளோ பவர்ஃபுல்லான்னு சொல்லிட்டு நம்ம வைஸ் பிரின்சிபலும் சொல்கிறாரு. லூஃபன் பார்த்தீங்கன்னா ஷாக்காக பார்த்துருக்குறான். Mister Lufan and vice principal நம்ம வர வேண்டிய இடத்துக்கு வந்துட்டோம், நீங்கள் ரெடியாக இருங்க, இப்போ நமக்கு இறங்க போகிறோம்னு சொல்லிட்டு நம்ம பாடி கார்டும் சொல்கிறாங்க. நம்ம ஆளுங்க பார்த்தீங்கன்னா ஓகேன்னு சொல்லிட்டு வர வேண்டிய இடத்துக்கு வந்துடுறாங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மீதி அது இதுன்னு இருக்காங்க. எல்லோரும் பார்த்தீங்கன்னா அந்த 20 நேஷன்லேருந்து வராங்களே வாரியர்ஸ், அவங்கன்னா பேட்டி எடுக்கிறதுக்கு வெயிட் பண்ணுறாங்க. நம்ம ஹீரோ லூஃபன் வந்த உடனே பார்த்தீங்கன்னா லூஃபனும் பேட்டி எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க பாருங்கள். நம்ம லூஃபன் விட்டு அப்படியே உள்ளே போகிறோம். அப்போ அந்த மீட்டிங் ஹாலுக்குள்ளே போகிறோம். எல்லோரும் பார்த்தீங்கன்னா தடுத்து நிறுத்துறாங்க, லூஃபன் எனக்கு பேட்டி கொடுங்கன்னு சொல்லிட்டு. இருக்கிற ஒருத்த மட்டும் பார்த்தீங்கன்னா லூஃபன் உங்களுக்கு அந்த டேக்ஸும் கிங்கிறதுக்கும் என்ன பிரச்சனை, எதுக்கு நீங்கள் ஃபைட் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை கேட்குறேன் பாருங்க. நம்ம லூஃபன் பார்த்து முடிக்கிறோம். நம்ம வாய்ஸ் பிரின்சிபல் தான் பார்த்தீங்கன்னா இல்லைப்பா என்னோட வாரியர் பார்த்தீங்கன்னா இப்போ பேசுகிற நிலமையில இல்லை, அது பார்த்தீங்கன்னா வீக்காக இருக்குது, அவர் போய் ரெஸ்ட் எடுக்கணும், ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி வந்திருக்காரு இல்லையா, நீங்கள் போய் அப்புறமா வாங்கப்பான்னு சொல்லிட்டு நம்ம வாய்ஸ் பண்ணுறது தான் பார்த்தீங்கன்னா அவங்கள தடுத்து நிறுத்தி வைக்கிறாங்க. நம்ம லூஃபன் பார்த்தீங்கன்னா முடைக்கிறோம், விட்டா போட்டுருவான் போல். நம்ம லூஃபன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ டென்ஷனாக இருக்கிறோம். நம்ம லூஃபன் பிரின்சிபல் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக உள்ளே போயிடுறாங்க. உள்ளே போய்ட்டு வேறு ஒரு வாரியர் வந்துட்டாங்கடா வாங்கடா போகிறான்னு சொல்லிட்டு மீடியா பார்த்தீங்கன்னா அங்கே போயிடுறாங்க. ஆளுங்கன்னா உள்ளே வந்துடுறாங்க. உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா அந்த யங் நேஷன்லாம் பார்த்தீங்கன்னா 4 பேர் உட்காந்து பேசினு இருப்பாங்க இல்லையா, அவங்க தான் காமிக்கிறாங்க. இங்கேயே பார்த்தீங்கன்னா 4 பேர் இல்லை 3 பேர் இருக்கிறாங்க. இன்னொருத்தர் எங்கன்னு தெரில, மிஸ்ட்ரியாக வச்சுருக்காங்க. நம்ம ஃப்யூச்சரில் காமிச்சாங்கன்னா உங்களுக்கு நான் சொல்கிறேங்க, ஓகேங்களா. என்ன வைஸ் பிரின்சிபல் இத்தனை பேர் இருக்காங்களே சொல்லிட்டு நம்ம லூஃபன் கேட்குறேன் பாருங்க. ஆமாப்பா நேஷனல் ட்ரெயின்னா சும்மா இல்லை, நீ நேஷனல் ட்ரெயின் வின் பண்ணிட்டேன்னா நீ என்ன கேட்டாலும் நீ வின் ஆகிட்டேன்னா என்ன கேட்டாலும் தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வைஸ் பிரின்சிபல் சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நீ தப்பாக என்ன கேட்டேன்னா ஒன்று போட்டுருவாங்கப்பா, நீ ஒயின் குடிப்பா ஃப்ரீயாக இருப்பான்னு சொல்லிட்டு நம்ம வைஸ் பிரின்சிபல் பார்த்தீங்கன்னா லூஃபன் ஒயின் ஊற்றி கொடுக்குறாரு. நேஷன் சைடு திரும்பி மொச்சனுங்கிறான் பாருங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த thanks கிங்கத்துலன்னு பார்த்தீங்கன்னா நம்ம லூ வந்திருக்கோம். லூ பார்த்தீங்கன்னா எது சென்சாய் திரும்பி மொச்சனுங்கிறான். ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி மொச்சனுங்கிறானுங்க. டக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த லூ கூட வந்துடுறாரு இல்லையா, அவர் யாரும் தெரியல, டீச்சரே யாருன்னு தெரியல, அவர் நம்ம டீச்சரையும் கூப்பிட்டுக்கலாம். ஏன்னா இவர் பேர் ஒன்றும் மென்ஷன் பண்ணல, மிஸ்டேக்காக வச்சுருக்காங்க. இவரை நம்ம டீச்சரே கூப்பிட்டுக்கலாம். டீச்சர் பார்த்தீங்கன்னா டக்குன்னு நேர்ந்து நிற்கிறாங்க. ஏன்னா அந்த தேர்வு எழுதிருக்காரு இல்லையா, அவர் வந்துடுறாரு. நீங்கள் இங்கே வருவீங்கன்னு எதிர்பார்க்கல, ஒரு நிமிஷம் இருங்க, என்னோட பையங்க உங்களுக்கு எல்லாருக்கும் நான் ஒரு ட்ரீட் வைக்கிறேன், என்னோட நேஷனல் ஒரு ஃபுட்டு உங்கள் எல்லாருக்கும் தரேன், இது சாப்பிடுங்க, இது டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு அவர் பார்த்தீங்கன்னா அவங்க நேஷனல் ஃபுட் எல்லாருக்கும் தருவார் பாருங்க. லூஃபன்னு நம்ம வைஸ் பிரின்சிபல் பேசினுக்கிறாங்க. சாப்பிட்றப்ப இந்த ஃபுட்டு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டிருக்கேன், இது சாப்பிட்டு பார்க்கணும்னு சொல்லிட்டு நம்ம வைஸ் பிரின்சிபல் சொல்கிறாரு. அந்த எங்கள் நேஷன்லேருந்து வந்தாங்க பார்த்தீங்கன்னா 4 பேர், அவங்களும் பார்த்தீங்கன்னா இந்த ஃபுட்டு தந்து பார்க்குறாங்க. என்னன்னு சொல்லிட்டு பார்த்துனுக்குறாங்க. நம்ம லூஃபன்னு பார்த்தீங்கன்னா என்ன ஃபுட்டு இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துனுக்குறான். ஃபுட்டு எல்லாம் நல்லா தான் இருக்குது பார்த்தீங்கன்னா, மீட்டு, நூடுல்ஸு, லெக் பீஸுன்னு சொல்லிட்டு எல்லாம் இருக்குது. நம்ம லூஃபன் பார்த்தீங்கன்னா என்ன இந்த மாதிரி இருக்குது சாப்பிட்ணுமா சொல்லிட்டு பார்த்துனுக்குறோம். அங்கே ஒருத்தர் பார்த்தீங்கன்னா தடிமார் மாதிரி இருக்காங்க கைஸ். அவன் பார்த்தீங்கன்னா என்னடா இது ஃபுட்டுன்னு சொல்லிட்டு ஓங்கி டேபிள் அடிக்கிறான் பாருங்க. நம்ம லூ கிட்ட கேட்குறான், என்னடா இது ஃபுட்டுனா என்ன ஃபுட்டாரான்னு சொல்லிட்டு கேட்குறான் பாருங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்னோ நேஷனில் இருக்கிறான் இல்லையா, அவன் தான் இவன். பார்த்தீங்கன்னா அந்த ஒரு லாவா மாதிரி இருக்கும், பார்த்தீங்கன்னா ஃபயரில் தானே போட்டு தள்ளி இருப்பான், அவன் தான் இவன். இவனோட பேர் பார்த்தீங்கன்னா ஆண்ட்ரூ. இவன் லெவல் 60 இருக்கான். அது மட்டும் இல்லாமல் இவனோட எபிலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளேம் வாரியர்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதுதான் உன்னோட நேஷனல் ஃபுட்டரா, என்ன நல்லாவே இல்லை, கேவலமாக இருக்குதான்னு சொல்லிட்டு சொல்கிறான் பாருங்க. என்னடா கூட சண்டை போட பார்க்குறேன், இந்த டைசருக்கு எங்கிட்ட பார்த்தீங்கன்னா நீ எதுக்கு பார்க்குறேன்னு சொல்லிட்டு அவனும் லூவை பார்த்தீங்கன்னா வந்து சண்டை போட்டுக்கு ரெடியாக இருக்காங்க பாருங்க. லூ ஒரு டீச்சர் தான், சண்டை போட்டுங்க எல்லாம் கூலாக இருங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அவனு பார்த்தீங்கன்னா ஏன்டா எனக்கு மட்டும் பாடி கார்டு செட் பண்ணலன்னு சொல்லிட்டு கேட்குறான் பாருங்க. அவனு பார்த்தீங்கன்னா நீ அவ்வளோ பவர்ஃபுல்லாக இல்லைடா, நீ அவ்வளோ ஒத்தலசராக இருக்கான், எதுக்குடா அவனுக்கு பாடி கார்டுன்னு சொல்லிட்டு அவனுக்கு கேட்குறான். லூவும் சொல்கிறான் பாருங்க. அவனுக்கு டக்குன்னு காண்டாயிட்டு எனக்கு பாடி கார்டு நீங்கள் செட் பண்ணாரா நான் இங்கே வரேன்னு சொல்லிட்டு அங்கிட்ட கிளம்புறேன். ஏன்னா இவனுக்கு பாடி கார்டே செட் பண்ணல. நம்ம லூஃபனுக்கு பாடி கார்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள மாதிரி இவனுக்கு பாடி கார்டே செட் பண்ணல, அதனால தான் இவன் காண்டாக இருக்கான். கேமரா பாருங்கள், டக்குன்னு அவனுக்கு ஒரு மாதிரி ஸ்மெல் வருது. என்ன ஸ்மெல் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா நம்ம தேர் எல்லர் பார்த்தீங்கன்னா இது நல்லா இருக்குப்பா லூஃபன், இது ரொம்ப டெலிஷியஸாக இருக்குது, இது என்னப்பா சொல்ல நம்ம தேர் எல்லர் கேட்குறாரு. லூஃபன் பார்த்தீங்கன்னா இது ஆளு டெலிஷியஸான ஃபுட்டுன்னு இல்லை தேர் எல்லர் பார்த்தீங்கன்னா எங்கள் ஆன்ட்டி வீட்டில் செஞ்ச ஃபுட்டு தான், சாப்பிட்டு பாருங்கள் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம லூஃபனை சொல்கிறோம். அந்த ஆண்ட்ரூ பார்த்தீங்கன்னா நம்ம லூஃபனே பார்த்துனுக்குறோம். என்ன ஆண்ட்ரூ உனக்கு எனக்கு பசிச்சுன்னா வாப்பா நான் ஃபுட்டு தரேன், இதை பற்றினா கவலைப்படுறாரு. நம்ம ஃபைட்டிங் தான் பார்த்தீங்கன்னா நேஷனல் டைம் தான், இந்த மாதிரி டைமில் இல்லைப்பா வாப்பா வந்து ஃபுட்டு எடுத்து சாப்பிடுவான்னு சொல்லிட்டு நம்ம லூஃபன் சொல்கிறா பாருங்க. பார்த்தீங்கன்னா டான்ஸுமான்னு சொல்லிட்டு ஒரு பங்கிங் மாதிரி இருக்கிறாரு பாருங்க. அவர் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்மெல் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு வாயிடாக அந்த பங்கிங் ஒரு கடியாக கடிக்கிறாரு பாருங்க. அவளுக்கு பார்த்தீங்கன்னா வெறி மேலே வச்ச மாதிரி இந்த ரொம்ப நல்லா இருக்கும், இந்த வாஸ் ஸ்மெல்லும் நல்லா இருக்குது, இந்த ஃபுட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு பாருங்க. நம்ம லூஃபனும் ஷாக் ஆகிறேன், இந்த மாதிரி சாப்பிட்டு இல்லைன்னு சொல்லிட்டு பார்த்துனுக்குறோம். என்ன வேணுமோ எடுத்துக்குவான்னு சொல்லிட்டு நம்ம லூஃபன் சொல்ல பாருங்க. அவர் பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிறாரு. நம்ம லூரை பார்த்தீங்கன்னா காண்டா பார்க்குறேன், என்னடா ஃபுட்டே சாப்பிட்டு இல்லை நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறீங்களேன்னு சொல்லிட்டு பார்த்துனுக்குறோம். இருக்கிற எல்லா ஆடியன்ஸும் பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுங்க தான் சாப்பிட்டு பார்த்துனுக்குறாங்க வாயில வச்சு விடுங்கன்னு. நம்ம பென்சில் தான் கைஸ் வெயிட்டுக்கு லூஃபன் சாப்பிட்டுக்கிற டைமில் லூஃபன் எனக்கு குறிப்பாக நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அவர் சாப்பிட்டுக்கிறாரு. நம்ம இருக்க அங்கே இருக்கிற ஃபுட்டே பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி நம்ம பிரின்சிபலே சாப்பிட்றாரு, வைஸ் பிரின்சிபலே சாப்பிட்றாரு. நம்ம லூஃபு காண்டாகிறோம், என்னடா இங்கே வந்தோடனே இந்த மாதிரி பண்ணுறீங்களாடா, அவங்கள சும்மா வர மாட்டோம்னு சொல்லிட்டு. ஆனால் பார்த்தா அவனோட பவர் யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறான் பாருங்க. அவர் ஒரு டீச்சர் எடுத்துறாரு, வேணாலும் நான் பார்த்துக்கிறேன், எப்படி எல்லோரும் கவனமும் என்கிட்ட கொண்டு வரணும்னு நான் பார்த்துக்கிறேன்ப்பா, இப்போ பாருப்பான்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு. ஹலோ கைஸ் எல்லோரும் இங்கே பாருங்கள், நேஷனல் ட்ரையலுக்காக உங்களுக்கு சில இன்ஃபர்மேஷன் கொடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு. ஏன்னா நேஷனல் ட்ரையில் பார்த்தீங்கன்னா இவங்க தான் பார்த்தீங்கன்னா என்ன தராங்க, டைஜோ கிங் தான் தராங்க. அதனால அவங்கள ஒரு சில இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க பாருங்க. எல்லோரும் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு இவன் என்ன சொல்ல போகிறான்னு சொல்லிட்டு பார்த்துன்னு பார்த்தீங்கன்னா அந்த நேஷனல் ட்ரையலுக்காக மேப்பை காமிக்கிறாங்க. எக்கச்சக்கமான மேப்ஸ்னால் காமிக்கிறாங்க. இந்த மேப்ஸ்னால் பார்த்தீங்கன்னா 23 நேஷன் இருக்கு இல்லையா, அதுலேருந்து செலக்ட் பண்ணி சில நேஷனோட மேப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நேஷனல் ட்ரையலில் கண்டுக்க வைக்கிறாங்க பாருங்கள். நம்மளும் ஃபோன் என்ன ரைட்டின் மேப் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம அந்த அவரும் சொல்கிறாரு, நேஷனல் ட்ரையலுக்காக நான் எங்களை மேட்சோட ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த வேர்ல்டில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் டைஜு கிங்கிறது இருக்கிறவங்க இந்த மாதிரி மேப் தான் ரெடி பண்ணியிருக்காங்க. அது நான் இப்போ சொல்லிக்கிறேன்னு சொல்லிட்டு அவனோட நேஷனல் பார்த்தீங்கன்னா பெருமையாக சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நேஷனல் ட்ரையல் நீங்கள் கிளியர் பண்ணணும்னா, வின் பண்ணணும்னா உங்களுக்கு பாயிண்ட்ஸ் தான் முக்கியமானது. உங்களுக்கு கொடுக்குற மிஷினை நீங்கள் முடிச்சுட்டோன்னே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி பாயிண்ட்ஸும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மிஷின் பாயிண்ட்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். அதில் நீங்கள் நின்னீங்கன்னா உங்களோட மிஷின் முடிச்சுட்டு நீங்கள் அங்கே நின்னீங்கன்னா நீங்கள் இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இல்லைன்னா வேறு ஒரு மிஷினுக்காக நீங்கள் போயிடுவீங்கன்னு சொல்லிட்டு அந்த டீச்சரை சொல்கிறாரு. இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, எங்களுக்கு ஒரு மிஷின் மாதிரி கிடையாது, எங்கேயாச்சும் அந்த மிஷினில் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் கில் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மிஷினை நீங்கள் முடிச்சிட்டிங்கன்னா வேறு ஒரு மிஷின் உங்களுக்கு வர மாதிரி இருக்கும். அந்த மிஷின் வந்துச்சுன்னா நீங்கள் அந்த மிஷின் முடிக்கணும். உங்களுக்கு வேறு எந்த மிஷினும் இல்லை, உங்களுக்கு ஒரு மிஷின் தான் வந்துச்சுன்னா நீங்கள் இந்த மிஷின் பாயிண்ட் மூலமாக, அதை மட்டும் மிஷின் பாயிண்ட் மூலமாக நீங்கள் இந்த இடத்துக்கு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த டீச்சர் சொல்கிறாரு. லூஃபன் வச்சு பார்க்குறோம். இந்த நேஷனல் ட்ரையல் வின் பண்ணுறதுக்காக நீங்கள் என்ன வேணால் பண்ணிட்டு ஒரு வார்த்தை சொல்கிறாரு பாருங்க, என்ன வேணாமான்னு சொல்லிட்டு நம்ம லூஃபன் பார்க்குறோம். இவர் எப்படி சொல்கிறாருன்னு சொல்லிட்டு நம்ம லூஃபனுக்கு புரிஞ்சுட்டு, ஏன்னா இப்போ ஒருத்தங்கிட்ட பாயிண்ட்ஸ் இருக்குன்னா இன்னொருத்தங்கிட்ட பாயிண்ட்ஸ் இல்லை. அந்த பாயிண்ட்ஸ் இருக்கிறவன் என்ன கில் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பாயிண்ட்ஸ் இல்லாமல் இருக்காங்கல்ல அவனுக்கு பாயிண்ட்ஸ் போயிடும்னு சொல்லிட்டு நம்ம லூஃபனே வச்சுனுங்கிறான். ஃபோன் வச்சுனுங்கிறான்ல. அதே கொஸ்டின் பார்த்தீங்கன்னா வேறு ஒருத்தர் கேட்குறான், இந்த பாயிண்ட்ஸ் இருக்கு இல்லையா, இப்போ ஒருத்தர்கிட்ட பாயிண்ட்ஸ் இருக்கும், இன்னொருத்தர்கிட்ட பாயிண்ட்ஸ் இல்லை. பாயிண்ட்ஸ் இல்லாதவன் பார்த்தீங்கன்னா பாயிண்ட்ஸ் இருக்கிறவன் கொண்டுட்டா அந்த பாயிண்ட்ஸ் நம்மக்கிட்ட போயிடுமா சொல்லிட்டு அந்த யங் நேஷனில் வந்தான்ல பார்த்தீங்கன்னா அவன் சொல்கிறான் பாருங்க, அவன் கேட்குறான் பாருங்க. அவனும் பார்த்தீங்கன்னா ஆமாப்பா நீ கேட்டது பார்த்தீங்கன்னா ஒரு குட் கொஸ்டின் தான், நீ எந்த கேள்வியை கேட்டிருந்தாலும் ஒரு நியூ ரூல்ஸ் ஆட் பண்ண பாருப்பா. என்ன ரூல்ஸ்னு பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் டவர் மாதிரி இருக்குது. அந்த டார்க் டவரில் பார்த்தீங்கன்னா ஏன்ஷியன்ட் பீச்னால் பார்த்தீங்கன்னா சீல் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த நீங்கள் ஏன்ஷியன்ட் டவர் நீங்கள் ஆயிடுச்சாங்கன்னா அந்த மோசனை கில் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு சொல்கிறாரு பாருங்க. அங்கே இருக்க எல்லோரும் பார்த்தீங்கன்னா பயப்படுறானுங்க, என்ன டார்க் டவரா ஏன்ஷியன்ட் பீஸ்டா, இது உண்மையாக இல்லை பொய்யான்னு சொல்லிட்டு பார்த்துனுக்குறானுங்க. நான் நம்ம டைசு கிங் நம்ம இருக்கு இல்லையா, அது பார்த்தீங்கன்னா இந்த பீச் தான் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த பீச் அவங்க சீல் பண்ணி வச்சு அதுக்கிட்ட இந்த கிண்ணமே கட்டுறதுக்கு ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. அதை எல்லாருமே ஷாக்காக பண்ணுங்கிறாங்க. ஏன்னா அந்த பீச்சை ரிலீஸ் பண்ணி போறியா, ஒரு டைம் கெஞ்சாமே பார்த்தீங்கன்னா ஐஞ்சு மேடான்னு சொல்லிட்டு நம்ம வைஸ் பிரின்சிபல் பார்த்துனுங்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஆனால் ஏன்ஷியன்ட் பீஸ்ட்டு இந்த டைசு கிங் தான் சீல் பண்ணி வச்சுருக்காங்க, ஏன் இப்போ ரிலீஸ் பண்ண போகிறாங்கன்னு தெரியலன்னு சொல்லிட்டு பார்த்துனுங்கிறாரு. டார்க் டவர் இந்த நேஷனல் ட்ரையல் யார் கிளியர் பண்ணுறாங்களோ அவங்க தான் இந்த வேர்ல்டில் பார்த்தீங்கன்னா ஹீரோ மாதிரி சொல்லிட்டு சொல்கிறாரு பாருங்க. இன்னும் ஃபோன் பார்க்குறேன். அந்த யங் நேஷனல்னு வந்தார் பார்த்தீங்களா கரின்னு சொல்லிட்டு அவர் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த பீச்னா அமுச்சுடுவீங்க, ஏஷியன் பீச்னா அமுச்சு விடுவீங்கன்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா பார்த்தீங்கன்னா சும்மா தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறேன் பாருங்க. அதுனா சும்மா இல்லை, உண்மை தான். நாங்கள் இது ஓவர் பவர் ஏன்ஷியன் பீச்னா நாங்கள் ரிலீஸ் பண்ணுவோம், நீங்களும் அதுலேருந்து சேவ் பண்ணி ஆகணும். அது மட்டும் இல்லாமல் என்ன நீங்கள் கிளியர் பண்ணி ஆகணும், அதான்டா இந்த ரூல்ஸ்னு சொல்லிட்டு சொல்கிறான் பாருங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் 9 ரியல் வேறு கம்ப்ளீட் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க பாருங்க. எல்லோரும் ஷாக் ஆகிறாங்க, என்ன கூட்டு வந்து கொலை பண்ண பார்க்குறியான்னு சொல்லிட்டு பார்த்துன்னுக்குறாங்க. ஏன்னா இந்த டார்க் டவர் வேறு கிளியர் பண்ணணும், 9 ரியலும் வேறு கிளியர் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்கல்ல, அதை எல்லோரும் பயப்படுறாங்க. ஏன்னா கொலை பண்ண பார்க்குறியா கூட்டு வந்து சொல்லிட்டு பார்த்துன்னுக்குறானுங்க.
அந்த பார்த்தீங்கன்னா லிசர் மாதிரி கொண்டு இருப்பாங்க ஃபைவ் லிசர், அவனும் பார்த்துனுங்கிற ஷாக்கு. நம்ம லூஃபன் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு அப்ஜெக்ஷன் இருக்குன்னு சொல்லிட்டு இருந்துக்கிறான். நீங்கள் சொன்னது எல்லாம் கிளியர் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் என்ன ரிவார்ட்ஸ் தருவீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறான் பாருங்க. எல்லோரும் பைத்தியக்காரன் என்னடா இவன் என்ன மாதிரி பேசுகிறேன்னு சொல்லிட்டு பார்த்துனுக்குறான். நீ கவலைப்படாருப்பா, இந்த நேஷனல் ட்ரையல் என்னை கிளியர் பண்ணிட்டு நான் சொல்லிட்டு நீ அந்த டார்க் டவர் அந்த 9 எதுவுமே கிளியர் பண்ணிட்டேன்னா நீ கேட்குறது நான் தருவேன்னு சொல்லிட்டு சொல்கிறான் பாருங்க. இதோட இந்த மீட்டிங் முடிஞ்சதுன்னு சொல்லிட்டு அவனும் சொல்கிறான் பாருங்க. எல்லோரும் பார்த்தீங்கன்னா அவங்களோட ரூமுக்கு போகிறாங்க. அதை பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி வந்திருக்காங்க. ஸ்டே பண்ணிட்டு ரூமுக்கு போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இல்லை மரண பயத்துக்கு காமிச்சிட்டா இல்லையா, அதனால பார்த்தீங்கன்னா எல்லோரும் பார்த்தீங்கன்னா பயந்துட்டு போகிறாங்க. நம்ம தேர்வு எழுதிட்டு பார்த்தீங்கன்னா நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்கிட்டு கிளம்பிடுறாரு. ஃபுல்லு ஃபுண்டே வச்சுருங்க. அந்த டார்க் டவர் வரை கிளியர் பண்ணோம், அந்த 9 லிமிட் வரை கிளியர் பண்ணோம், இன்னும் நேஷனல் ட்ரையல் வரை கிளியர் பண்ணோம். ஒரு மாதிரியாக இருக்கே தலைவலிக்கிறேன்னு சொல்லிட்டு வந்து பார்த்துட்டான். அவனுக்கு ஒரு ஃபோனில் ஒரு நோட்டிஃபிகேஷன் மாதிரி வருது. என்ன நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா அவனே எடுத்து பார்க்குறான். என்ன நோட்டிஃபிகேஷன்னா நேஷனல் ட்ரையலுக்காக பார்த்தீங்கன்னா எல்லோரும் ரேங்கிங் வைஸில் பிரிச்சிருக்காங்க. ஓகே, எங்களை இதுக்கு மேலே இந்த கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருப்பாங்க. மறக்காமல் ஒரு செக் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல இந்த சாப்டர் முடியிருக்கு. நம்ம உங்களை நெக்ஸ்ட் சாப்டரில் பார்க்குறேன். பாய்.